வணக்கம். ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி புதன்கிழமை, மார்கழி மாதம் கடைசி நாள். நாளை தை பிறக்கிறது. எப்படி இருக்க போகிறது இந்த புதன்கிழமை இப்போ பார்க்கலாம். புதன் பகவான் இப்போ மகரத்தில் இருக்கிறார். தை மாதம் பாஞ்சாம் தேதி வரைக்கும் மகரத்தில் தான் இருப்பார். இது வாக்கிய பஞ்சாங்கப்படி. திருக்கணிதம் நாங்கள் எடுத்துக்கிறது இல்லை. அப்போ புதன் நிலை ஏன்னா இன்னைக்கு புதன்கிழமைங்கிறதுனால சந்திரனோட நிலை எல்லாத்தையும் கணிச்சு தான் நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். இப்போ பார்க்கலாம் ராசி பலன். மேஷ ராசிக்கார நேயர்களை, சந்திராஷ்டமம் மூணு நட்சத்திரத்துக்கும் அஸ்வினி, பரணி, கிருத்திகை. மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது. நல்லது கெட்டதாக தெரியும், கெட்டது நல்லதாக தெரியும். அசைவ உணவு வேண்டாம், பண விஷயத்தில் முக்கிய முடிவு வேண்டாம். ஒரே வார்த்தை, வழக்கமான வேலைகள் மட்டும். அனுகூலமான எண், திசை நேரம் இல்லை. ஓம் சௌமியனே போற்றி, சந்திரனே போற்றி. சந்திரனோட பையன்தான் சௌமியன், அதாவது புதன். சந்திரனே போற்றி, சௌமியனே போற்றி, சங்கபாலனே போற்றி. எட்டு நாகங்களில் ஒன்று சங்கபாலன். என்ன வழிபாடு செஞ்சாலும் நாகத்தை நினைக்கணுங்கிறது கான்செப்ட். நம்ம பாரத நாட்டுக்கு, இந்திய நாட்டுக்கு நாகலந்தீவுன்னு தான் பேர் இருந்ததாக சொல்கிறாங்க. நாகம், நாகர்கள். அதனால தான் சொன்னோம். இந்த மந்திரத்தை சொல்லுங்கள் சங்கடமாக இருக்கிறப்ப. ஆண்டாள் அருளிய திருப்பாவை படித்து பாருங்கள். ஏழைகளுக்கு காக்கைக்கு குலதெய்வத்தை நினச்சி பசியாத்துங்க. எல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீங்க, உறுதி. ரிஷபராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கும் வெற்றி, மூணு நட்சத்திரத்துக்கும் பிறவி பலமான தைரியம் ஜெயிக்கும். அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. ராசிக்கார நேயர்களே, ஏகப்பட்ட பொறாமையும் திருஷ்டியும் இருக்குது உங்கள் மேலே. மாணிக்க வாசகருடைய திருப்பள்ளி எழுச்சி படித்து பாருங்க. கூடவே ஏழைகளுக்கு காக்கைக்கு குலதெய்வத்தை நினச்சி பசியாத்திருங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும். ஓம் தாராதேவியே போற்றி, தாமிரபரணியே போற்றி, தசகனே போற்றி. இந்த மந்திரம் மட்டும் அப்பப்போ சொல்லுங்க, நல்லது. மிதுன ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம், தேவையற்ற பேச்சு அதிகம், வழிபாடு முக்கியம், நிதானம். உங்க ராசிக்கும் கிழமைக்கும் தலைவர் புதன்கிறதுனால இன்னைக்கு நவகிரக சந்நிதியில் சூரியனுக்கும் புதனுக்கும் தீபம் போடுறது நல்ல மாற்றத்தை தரும். அனுபவத்தில் பார்ப்பீங்க அது. அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு, பச்சை. ஓம் சௌமியனே போற்றி, சந்திரனே போற்றி. சந்திரனோட பையன்தான் சௌமியன், அதாவது புதன். சந்திரனே போற்றி, சௌமியனே போற்றி, சங்கபாலனே போற்றி. எட்டு நாகங்களில் ஒன்று சங்கபாலன். என்ன வழிபாடு செஞ்சாலும் நாகத்தை நினைக்கணுங்கிறது கான்செப்ட். நம்ம பாரத நாட்டுக்கு, இந்திய நாட்டுக்கு நாகலந்தீவுன்னு தான் பேர் இருந்ததாக சொல்கிறாங்க. நாகம், நாகர்கள். அதனால தான் சொன்னோம். இந்த மந்திரத்தை சொல்லுங்கள் சங்கடமாக இருக்கிறப்ப. ஆண்டாள் அருளிய திருப்பாவை படித்து பாருங்கள். ஏழைகளுக்கு காக்கைக்கு குலதெய்வத்தை நினச்சி பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீங்க, உறுதி. கடகராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கும் நல்லா இருக்குது. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், பேச்சு சாமர்த்தியம், பொறுமை, நிதானம் ஜெயிக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சூரியனுக்கும் புதனுக்கும் தீபம் போடுறது முக்கியம். ஆயில்யத்துக்கும் புதன்கிழமைக்கும் தலைவர் புதன். உங்கள் பேச்சு சாமர்த்தியம் மூணு நட்சத்திரத்துக்கும் வெற்றியை தேடித்தரும். அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. ராசிக்கார நேயர்களே, ஏகப்பட்ட பொறாமையும் திருஷ்டியும் இருக்குது உங்கள் மேலே. மாணிக்க வாசகருடைய திருப்பள்ளி எழுச்சி படித்து பாருங்கள். கூடவே ஏழைகளுக்கு காக்கைக்கு குலதெய்வத்தை நினச்சி பசியாத்திருங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும். ஓம் தாராதேவியே போற்றி, தாமிரபரணியே போற்றி, தசகனே போற்றி. இந்த மந்திரம் மட்டும் அப்பப்போ சொல்லுங்க, நல்லது. சிம்மராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், கர்வம், அகம்பாவம், கோச்சிக்கலன்னா திமிரு, இதெல்லாம் அதிகமாக இருக்குது. அளவாக இருந்தால் பிரச்சனை இல்லை, அளவாக இல்லை. அதனால் பொறுமை, நிதானம், ஜாக்கிரதை. அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு, பச்சை. பரிகாரம் பண்ணிக்கணும். ஓம் சௌமியனே போற்றி, சந்திரனே போற்றி. சந்திரனோட பையன்தான் சௌமியன், அதாவது புதன். சந்திரனே போற்றி, சௌமியனே போற்றி, சங்கபாலனே போற்றி. எட்டு நாகங்களில் ஒன்று சங்கபாலன். என்ன வழிபாடு செஞ்சாலும் நாகத்தை நினைக்கணுங்கிறது கான்செப்ட். நம்ம பாரத நாட்டுக்கு, இந்திய நாட்டுக்கு நாகலந்தீவுன்னு தான் பேர் இருந்ததாக சொல்கிறாங்க. நாகம், நாகர்கள். அதனால தான் சொன்னோம். இந்த மந்திரத்தை சொல்லுங்கள் சங்கடமாக இருக்கிறப்ப. ஆண்டாள் அருளிய திருப்பாவை படித்து பாருங்கள். ஏழைகளுக்கு காக்கைக்கு குலதெய்வத்தை நினச்சி பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீங்க, உறுதி. கன்னிராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். பேச்சு சாமர்த்தியம், பொறுமை, நிதானம், உங்களோட பிறவி பலம் மூணு நட்சத்திரத்துக்கும் வெற்றியை தேடி தரும். உயர்வு உண்டு. நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். அப்புறம் என்ன, உங்கள் ராசிக்கும் கிழமைக்கும் தலைவர் புதன். அதனால் வழிபாடு முக்கியம். என்ன வழிபாடு? சூரியனையும் புதனையும் நவகிரக சன்னதியில் தீபம் போட்டு வழிபாடு செய்யணும். ஆமாம். அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. ராசிக்கார நேயர்களே, ஏகப்பட்ட பொறாமையும் திருஷ்டியும் இருக்குது உங்கள் மேலே. மாணிக்க வாசகருடைய திருப்பள்ளி எழுச்சி படித்து பாருங்கள். கூடவே ஏழைகளுக்கு காக்கைக்கு குலதெய்வத்தை நினச்சி பசியாத்திருங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும். ஓம் தாராதேவியே போற்றி, தாமிரபரணியே போற்றி, தசகனே போற்றி. இந்த மந்திரம் மட்டும் அப்பப்போ சொல்லுங்கள், நல்லது.
துலா ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. வீண் செலவு, வீண் கவலை இருக்கிறது. எனவே ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம். பண விஷயத்தில் நிதானம். இரக்கமுள்ள மனசுக்காரர் யார்? நீங்கள் தான். ஏமாத்துறது யார்? ஈஸி, உங்களை தான். என்னை எல்லாம் தொட முடியுமான்னு நினைப்பீங்க, அது உண்மை கிடையாது. நிதானம், பொறுமை. அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு சிவப்பு. மனசு சங்கடமாக இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க. ஓம் ஓம் அழகனே போற்றி, அறிஞனே போற்றி, அமுதனே போற்றி. அமுதன் யாரு? சந்திரன், புதனோட அப்பா. அருக்கனே போற்றி சூரியன், அனந்தனே போற்றி ஆதிசேஷன். இந்த மந்திரங்கள்லாம் சொன்னீங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது. குலதெய்வத்தை நினச்சி ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. மாணிக்க வாசகருடைய திருப்பள்ளி எழுச்சி கடைசி பாட்டு படித்து பாருங்க. இதெல்லாம் செய்யுங்க, நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது, உறுதி. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கு உங்கள் பிறவி பலமான தைரியம், சுறுசுறுப்பு, வேகம் ஜெயிக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சூரியனுக்கும் புதனுக்கும் நவகிரக சன்னதியில் தீபம் போடுங்க. கேட்டைக்கும் கிழமைக்கும் தலைவர் புதன், அதுதான். அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் அப்பப்போ சொல்லிடுங்க. ஓம் திருவெண்காடே போற்றி. திருவெண்காடு பூம்புகார் பக்கத்தில் இருக்குது. புதன் பகவான் சிவனை வழிபட்ட இடம் அது, அதை நினைங்க. திருவெண்காடே போற்றி, திருநாவே போற்றி, இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. மாணிக்கவாசகர் அருளிய திருப்பள்ளி எழுச்சி படித்து பாருங்க. இதெல்லாம் பண்ணிட்டு ஏழை எளியவங்களுக்கு சாப்பிட கொடுங்க, பசியாத்துங்க, நல்லது. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி. போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாமுன் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாமுன் பூங்குழல்கள் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அந்த மாணிக்கவாசகருடைய திருப்பள்ளி எழுச்சி படித்து பாருங்க, நல்லது. தனுசு ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கும் வெற்றி, உயர்வு, சந்தோஷம். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், உயர்வு உண்டு நிச்சயமாக. கலக்கிறீங்க. அனுகூலமான எண் இரண்டு மூன்று, தெற்கு மேற்கு, வெள்ளை சிவப்பு. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் அப்பப்போ சொல்லிடுங்க. ஓம் திருவெண்காடே போற்றி. திருவெண்காடு பூம்புகார் பக்கத்தில் இருக்குது. புதன் பகவான் சிவனை வழிபட்ட இடம் அது, அதை நினைங்க. திருவெண்காடே போற்றி, திருநாவே போற்றி, இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. மாணிக்கவாசகர் அருளிய திருப்பள்ளி எழுச்சி படித்து பாருங்க. இதெல்லாம் பண்ணிட்டு ஏழை எளியவங்களுக்கு சாப்பிட கொடுங்க, பசியாத்துங்க, நல்லது. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி. போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாமுன் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாமுன் பூங்குழல்கள் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அந்த மாணிக்கவாசகருடைய திருப்பள்ளி எழுச்சி படித்து பாருங்க, நல்லது.
மகர ராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். உங்களோட பிறவி பலமான விடாமுயற்சி, பிடிவாதம், பெருந்தன்மை ஜெயிக்கும், நியாயம் ஜெயிக்கும். நல்ல நாள், சந்தோஷம். அனுகூலமான எண் இரண்டு மூன்று, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் அப்பப்போ சொல்லிடுங்க. ஓம் திருவெண்காடே போற்றி. திருவெண்காடு பூம்புகார் பக்கத்தில் இருக்குது. புதன் பகவான் சிவனை வழிபட்ட இடம் அது, அதை நினைங்க. திருவெண்காடே போற்றி, திருநாவே போற்றி, இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. மாணிக்கவாசகர் அருளிய திருப்பள்ளி எழுச்சி படித்து பாருங்க. இதெல்லாம் பண்ணிட்டு ஏழை எளியவங்களுக்கு சாப்பிட கொடுங்க, பசியாத்துங்க, நல்லது. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி. போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாமுன் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாமுன் பூங்குழல்கள் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அந்த மாணிக்கவாசகருடைய திருப்பள்ளி எழுச்சி படித்து பாருங்க, நல்லது. கும்பராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், கோபம் அதிகம், பிடிவாதம் அதிகம், வீம்பு அதிகம், ஜாக்கிரதை. அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு, பச்சை. வழிபாடு முக்கியம். மனசு சங்கடமாக இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க. ஓம் ஓம் அழகனே போற்றி, அறிஞனே போற்றி, அமுதனே போற்றி. அமுதன் யாரு? சந்திரன், புதனோட அப்பா. அருக்கனே போற்றி சூரியன், அனந்தனே போற்றி ஆதிசேஷன். இந்த மந்திரங்கள்லாம் சொன்னீங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது. குலதெய்வத்தை நினச்சி ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. மாணிக்க வாசகருடைய திருப்பள்ளி எழுச்சி கடைசி பாட்டு படித்து பாருங்க. இதெல்லாம் செய்யுங்க, நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது, உறுதி. மீனராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். சந்திராஷ்டமம் முடிஞ்சிருச்சு, புத்தி மனசு தெளிவாயிடுச்சு, கில்லி கலகுறீங்க, வெற்றி, உயர்வு, சந்தோஷம். நேற்று சாயந்தரமே முடிஞ்சிருச்சு, ஆனாலும் இன்னைக்கு முழுமையாக முடிஞ்சிருச்சு. அதனால் நல்லது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சூரியனுக்கும் புதனுக்கும் தீபம் போடணும். ஏன்னு உங்களுக்கே தெரியும். ரேவதிக்கும் கிழமைக்கும் தலைவர் புதன். அனுகூலமான எண் இரண்டு ஆறு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் அப்பப்போ சொல்லிடுங்க. ஓம் திருவெண்காடே போற்றி. திருவெண்காடு பூம்புகார் பக்கத்தில் இருக்குது. புதன் பகவான் சிவனை வழிபட்ட இடம் அது, அதை நினைங்க. திருவெண்காடே போற்றி, திருநாவே போற்றி, இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. மாணிக்கவாசகர் அருளிய திருப்பள்ளி எழுச்சி படித்து பாருங்க. இதெல்லாம் பண்ணிட்டு ஏழை எளியவங்களுக்கு சாப்பிட கொடுங்க, பசியாத்துங்க, நல்லது. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி. போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாமுன் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாமுன் பூங்குழல்கள் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அந்த மாணிக்கவாசகருடைய திருப்பள்ளி எழுச்சி படித்து பாருங்க, நல்லது. நேயர்களே, எப்படி இருக்க போகிறது இந்த மார்கழி அப்படிங்கிறத முதல்லயே சூரியனை வச்சு சொன்னோம். மார்கழியினுடைய கடைசி நாளான இந்த நாள் எப்படி இருக்கிறதுங்கிறத சொல்கிறோம். தை மாதத்திலிருந்து தை பிறந்தால் வழி பிறக்கும், சிலருக்கு வலியும் பிறக்கும், பிரச்சனையும் வரும். எல்லாருக்கும் அப்படி வழி பிறக்குன்னு சொல்ல முடியாது, சேர்த்து சொல்கிறோம். எல்லாத்தையும் பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.